நம்ம உடற்பயிற்சி செய்கிறோம் அல்லது நடைப்பயிற்சி செய்கிறோம் அல்லது ஓட்டப்பயிற்சி செய்கிறோம் அப்படின்னா நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி பண்ணணும். நிறைய பேர் என்ன ஊருக்கு வெளியில் நடைப்பயிற்சி செய்வாங்க, ஊருக்கு வெளியில் ஓட்டப்பயிற்சி, யாருக்கும் தெரியாமல் யோகாசன பயிற்சி, யாருக்கும் தெரியாமல் உடற்பயிற்சி அது செய்வாங்க. ஆனால் மக்களுக்கு தெரியாத மாதிரி பண்ணணும். ஏன்னா மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, நீங்கள் வந்து நடந்து நடைப்பயிற்சி செஞ்சால் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அதுவே ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் வசிப்பிடங்களில் நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு நாலு கிலோமீட்டர் நிற்காமல் ஓடுறீங்க, மெதுவாக தான் ஓடுறீங்க. ஓட்டப்பயிற்சி செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நீங்கள் வந்து மக்கள் வசிப்பிடங்களுக்கு மத்தியில் உள்ள ஒரு சாலையில் நீங்கள் நிற்காமல் காலை அதிகாலையில் ஒரு நாலு மணிக்கு ஓடுறீங்க அப்படின்னா, அப்போ நமக்கு வந்து ஒரு நிறைய நம்ம மனசில் நிறைய தடைகள் இருக்கும். பார்க்குறவங்க நம்மளை எதுவும் வித்தியாசமாக பார்ப்பாங்களோ, ஏன்னா போகும்போது நாயெல்லாம் குலைக்கும். அதுக்காக மக்கள் ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஊருக்கு வெளியில் இருக்கிற ஒரு பகுதியில் ஒரு சாலையில் வந்து நடைபயிற்சி செய்வாங்க. அதுவும் ஒரு காரணம். இருந்தாலும் மக்கள் வசிப்பிடங்களில் நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி ஒரு நடைப்பயிற்சி, ஒரு ஓட்டப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி இதெல்லாம் செய்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அது வந்து நமக்கு வந்து விமர்சனங்களை தாண்டி நமது உடல் நலனில் நமக்கு இருக்கிற அக்கறையை இதை காட்டும். மா நாலு பேர் விமர்சிச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம உடற்பயிற்சி செய்வதே வந்து நம்ம விட்டுருவோம், அல்லது யாருக்கும் தெரியும், யார் நாலு பேர் விமர்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பயந்து போய் ஊருக்கு வெளியில் ஒரு சாலையில் யாரு யாருக்கும் தெரியாத மாதிரி, யாரும் பார்க்காத மாதிரி அப்படி ரகசியமாக ஒரு உடற்பயிற்சி, ரகசியமாக ஒரு நடைப்பயிற்சி, ரகசியமாக ஒரு நடைப்பு ஓட்டப்பயிற்சி அப்படிலாம் செய்யாமல் மக்கள், பெரும்பாலான மக்கள் பார்க்குற மாதிரி செய்யணும். அப்போ தான் வந்து நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக விமர்சிப்பாங்க. அந்த விமர்சனத்தை தாண்டி விமர்சிப்பாங்கன்னா நம்ம காதுபட விமர்சிக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு அப்படி ஒரு யூகம் இருக்கும், நம்மளை விமர்சிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு நமக்கு இருக்கும். ஆனால் நம்ம அதையெல்லாம் தாண்டி தொடர்ந்து நம்ம ஒரு நடைப்பயிற்சியோ உடற்பயிற்சியோ ஓட்டப்பயிற்சியோ எதையோ ஒன்று நம்ம தொடர்ந்து செய்கிறோம் அப்படின்னா, மக்கள் பார்க்குற மாதிரி செய்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு முன்னேற்றத்தை அதில் முன்னேற்றத்தில் கொண்டு போய் விடும். அப்போ வந்து இந்த மக்களே அப்போ நமக்கு இந்த மக்களை பார்க்கும்போது மக்கள்லாம் நம்மளை வியந்து பார்க்குற மாதிரி நாம் நினைப்போம். ஆரம்பத்தில் இந்த மக்கள் நம்மளை வந்து விமர்சிக்கிற மாதிரியும் கேலி செய்கிற மாதிரியும் நமக்கு தோன்றும். ஆனால் உண்மையில் அவங்க கேலி செய்கிறாங்களா விமர்சிக்கிறாங்களாங்கிறது நமக்கு தெரியாது, நமக்கு அப்படி தோன்றும். அதுவே நம்ம நாளைக்கு வந்து நல்லா தொடர்ந்து ஓட்டப்பயிற்சி உடற்பயிற்சி இதெல்லாம் செஞ்சுட்டு மக்கள் பார்க்குற மாதிரி உடற்பயிற்சி ஓட்டப்பயிற்சி இதெல்லாம் செய்யும்போது என்ன ஆகும்னா, நாளைக்கு வந்து நம்ம உடம்பு நல்லா ஒரு ஃபிட்டாக நல்லா உறுதியாக மாறும்போது, உடல் பருமனெல்லாம் குறையும் போது மக்கள் நம்மை ஆச்சரியமாக பார்ப்பது போல் நமக்கே தோன்றும். ஆக நமக்கு என்ன தோணுதுங்கிறது தான் இங்கே முக்கியம். ஆக நமக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத நம்ம நமக்கு ஆரம்பத்தில் அது மக்கள் கேலி பண்ணுற மாதிரி தோணுச்சு, விமர்சிக்கிற மாதிரி தோணியிருக்கும். அதே தான் யாரும் நம்மக்கிட்ட வந்து விமர்சிக்க மாட்டாங்க, கேலி பண்ண மாட்டாங்க. ஆனால் நமக்கு அப்படி தோன்றும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு வருடம் இரண்டு வருடம் உடற்பயிற்சி செய்து அல்லது ஓட்டப்பயிற்சி செய்து நீங்கள் உங்கள் உடம்பை வந்து நல்லா கட்டுக்கோப்பாக கொண்டு வரும்போது மக்கள் உங்களை பார்த்து ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி உங்களுக்கே தோணும். ஆக நமக்கு என்ன தோணணும், ஒரு நல்ல விதமான தோன்றுதலை தோ தோன்றுதலை ஏற்படுத்துறதுக்காக தான் மக்கள் நம்மளை மாதிரி நம்மளை வந்து வியந்து பார்க்குறாங்க அப்படிங்கிற எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்துகிற ஏற்படுத்துறதுக்காக தான் நாம் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ தொடர்ந்து அந்த உடற்பயிற்சி அல்லது ஓட்டப்பயிற்சியை நம்ம தொடர்ந்து செய்து வந்திருக்கிறோம். மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிறத நல்ல விதமாக நினைக்கிறாங்க, பாராட்டுறாங்க, வியந்து பார்க்குறாங்க, ஆச்சரியமாக பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தணும். நமக்குள்ளே ஏற்படுத்துறதுக்காக தான் அவ்வளோ முயற்சி, அவ்வளோ முயற்சி, ஒரு வருடம் பயிற்சி, ஓட்ட அப்படி இதெல்லாம் தொடர்ந்து பண்ணும்போது அந்த ஆச்சரியத்தை சம்பாதிக்க வேண்டும். தொடர்ந்து செய்யும்போது மக்கள் வேறு வழியே இல்லை, விமர்சனம்லாம் அடங்கிரும். ஒரு விஷயத்த நீங்கள் சிறப்பாக பண்ணாலும் சரி, ஒரு நாள் தான் செய்கிறீங்க, பத்து நாள் தான் செய்கிறீங்கன்னா அப்போ வந்து விமர்சிக்க தான் செய்வாங்க. நீங்கள் தொடர்ந்து செய்துகிட்டே இருந்தீங்கன்னா மக்கள் விமர்சனம்லாம் வாயெல்லாம் ஓஞ்சிரும். மக்கள் வந்து விமர்சிக்கிறது, கேலி பண்ணுறது, குறை பண்ணுறது, குறை சொல்கிறது எல்லாமே அடங்கிரும். அதன் பிறகு அவர்கள் ஆச்சரியமாக, எப்படி தொடர்ச்சியாக இவரால் செய்ய முடிகிறது, தொடர்ந்து இவரால் ஒரு பயிற்சியை விடாமல் எப்படி செய்ய, அந்த மன உறுதியை அவங்க பாராட்டுவாங்க, ஒரு வியந்து பார்ப்பாங்க, ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அதாவது மக்களின் பார்வையிலிருந்து அந்த ஆச்சரியத்தை சம்பாதிப்பதற்கு நாம் விடாமுயற்சி செய்ய வேண்டும். தொடர்ந்து பயிற்சி எடுக்கணும். மக்கள் பார்வையில் பார்வைக்கு பார்வைக்கு உட்பட்டு அந்த பயிற்சியை செய்ய வேண்டும். இப்போ நடைப்பயிற்சி செய்கிறோம், ஓட்டப்பயிற்சி செய்கிறோம், உடற்பயிற்சி செய்கிறோம்னா அது ஒரு மேடையில் நமது திறமையை வெளிப்படுத்துகிற மாதிரி தான். மேடையில் ஒரு திறமையை வெளிப்படுத்தும் போது நமக்கு நடுங்கும், கைகாலெலாம் நடுங்கும், வாய் உதறும், பேச்செல்லாம் வராது, ரொம்ப நடுக்கமாக இருக்கும், பயமாக இருக்கும். அப்புறம் தொடர்ந்து பயிற்சி செய்தால் அப்புறம் வந்து சரியாயிடும். அதே மாதிரி தான் நடைப்பயிற்சி செய்கிறோன்னா அது ஒரு மேடையில் நம்ம நடைப்பயிற்சி செய்கிறோம், எல்லோரும் பார்க்குறாங்க. நம்ம ஒரு கிலோமீட்டர் தூரம் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடைப்பயிற்சி செய்கிறோம், எல்லாருமே பார்க்குறாங்க. அது ஒரு மேடை. அது சாலை என்பது, நம்ம நடந்து போகிற சாலை என்பது ஒரு மேடை. மக்கள் பார்க்குறாங்கன்னா அவங்கெல்லாம் பார்வையாளர்கள். அது மாதிரி நம்ம ஒரு நாலு கிலோமீட்டர் நிற்காமல் ஓடுறோம், மக்கள் வசிப்பிடங்களில் உள்ள அந்த சாலையில் ஓடுகிறோம், எல்லோரும் நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம ஒரு மேடையில் ஓடிக்கிட்டு இருக்கோம். மக்கள் ஒரு பார்வையாளர்களாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ மக்கள் மத்தியில், மக்கள் வசிக்கிற இடங்களில் நான் ஓட மாட்டேன், எனக்கு கூச்சமாக இருக்குது, தயக்கமாக இருக்குன்னா நீங்கள் அதுக்கு என்ன காரணம்னா, அந்த சாலை என்பது ஒரு மேடை. அந்த மேடையில் நான் எனது திறமையை நான் வெளிப்படுத்த மாட்டேன், என் மக்கள் பார்த்தாங்கன்னா எனக்கு கூச்சமாக இருக்குது, பயமாக இருக்குது, எனது திறமையை வெளிப்படுத்த, மேடையில் எனது திறமையை வெளிப்படுத்த எனக்கு அச்சமாக இருக்கிறது என்பதுதான் அதன் பொருள். அதனால் பயத்தை போக்கணும். நமது திறமைகளில் மே நமக்கு இருக்கிற பயத்தை போக்கணும். நமது திறமைகளில் மேடைகளில் வெளிப்படுத்த வேண்டும். நமது திறமையை மேடைகளில் வெளிப்படுத்த வேண்டும். மேடைனா மேடைன்னு போட்டு வச்சுருப்பாங்களா, அந்த மேடை கிடையாது. அதுதான் மேடைன்னு நினைக்காதீங்க. மேடை என்றால் மேடை போட்டிருப்பாங்க, அதில் கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும், அரசியல் கூட்டங்கள்லாம் நடக்கும். அதுதான் மேடை என்று நினைக்காதீர்கள். நீங்கள் மக்கள் மத்தியில் உள்ள சாலையில் நீங்கள் நடைபயிற்சி செய்தால் அதுவும் உங்களுக்கு ஒரு மேடை தான். மக்கள் மத்தியில் மக்கள் வசிக்கின்ற வசிப்பிடத்தில் ஒரு சாலையில் ஒரு சாலை இருக்குது, மக்கள்லாம் இருபுறமும் வீடுகள் கட்டி குடியிருந்து வருகிறார்கள். நீங்கள் காலையில் ஓடி போகிறீங்க, உங்களை நான் உங்களை வந்து பத்து இருபது பேர் முப்பது பேர் நூறு பேர் கூட பார்ப்பாங்க. அப்படின்னா அந்த சாலையும் ஒரு மேடை தான்.
அதனால் நீங்கள் ஒரு உடற்பயிற்சி செய்கிறீங்க, ஓட்டப்பயிற்சி செய்கிறீங்க, நடைப்பயிற்சி செய்கிறீங்கன்னா மக்கள் பார்க்குற மாதிரி செய்ய செய்ய பழகுங்க. அப்போது உங்களுக்கு அந்த செயலை இன்னும் உறுதியாக செய்வீங்க. உங்களுக்கு மனசு உறுதி அடையும், உங்களுக்கு தைரியம் அதிகமாகும். ஏன்னா மக்கள் பார்க்குற வகையில் நீங்கள் தொடர்ந்து ஒரு பயிற்சியை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அப்போ ஆரம்பத்தில் மக்கள் வந்து விமர்சிப்பாங்க, கேலி பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே வந்து ஆச்சரியமாக பார்ப்பாங்க. உங்களுடைய விடாமுயற்சிக்கு அவர்கள் அடிபணிந்து விடுவார்கள். அவர்கள் கேலி பண்ணுறதை விட்டுருவாங்க. வாய் ஓஞ்சிரும், வாய் வலிக்கும், அவங்களுக்கு வாய் வலிக்கும். ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் வலிக்காமல் தொடர்ந்து உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பீங்க. நடக்கிறது ஒரு திறமை தான், ஓடுவதும் ஒரு திறமை தான், உடற்பயிற்சி செய்வதும் ஒரு திறமை தான். ஆனால் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது மக்கள் விமர்சனம் பண்ணுறதுல வந்து சோர்ந்து போயிடுவாங்க. அவங்க சோர்ந்துருவாங்க, நீங்கள் சோர்ந்துடக்கூடாது. அதான் அந்த சாலை என்பது ஒரு ஒரு மேடையாக கருத வேண்டும். நீங்கள் தினமும் நடக்கிறீங்க, அந்த மேடையில் நடக்கிறீர்கள், மக்கள் பார்வையாளர்கள் எல்லாரும் பார்க்குறாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து மேடையில், சாலை என்பது ஒரு மேடை. நீங்கள் தினமும் ஓடுறீங்க, நிற்காமல் நாலு கிலோமீட்டர் ஓடுறீங்க, ரெண்டு கிலோமீட்டர் ஓடுறீங்க, தினமும் காலை மாலை ஓடுறீங்க, மக்கள்லாம் பார்ப்பாங்க, அவர் தினமும் ஓடுறாரு, அது ஒரு மேடையாக நினச்சிக்கணும். அந்த சாலையை ஒரு மேடையாக நினச்சிட்டு நீங்கள் ஓடிட்டே இருக்கணும். எல்லோரும் பார்க்குறாங்க, மக்கள் வந்து பார்வையாளர்கள். பாருங்கள், ஒரு ஃப்ரீ ஃப்ரீயாக யாருமே மேடை மேடை அந்த மேடை என்பது காலியாக இருக்குது. யார் வேணாலும் உங்களுடைய திறமையை நடந்தும் ஓடியும் வெளிப்படுத்தலாம். ஆனால் வேகமாக வண்டி ஓட்டி வெளிப்படுத்துகிறாங்க பாருங்கள். இந்த டூ வீலரில் போயிட்டு பசங்கள்லாம் வேகமாக போகிறாங்க. அவங்க திறமை அது ஒரு மேடை. சாலை என்பது ஒரு மேடை. அதனால தான் அவங்க திறமையை வெளிப்படுத்துறதுக்காக நூறு கிலோமீட்டர் வேகத்துலலாம் போகிறாங்க. இரநூறு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில், மக்கள் வசிப்பிடங்களில் அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் வேகத்துலலாம் போகிறாங்க. அந்த மாதிரி திறமையை வெளிப்படுத்தக்கூடாது. நீங்கள் திறமையை வெளிப்படுத்தும் போது மக்கள் மீது விபத்து ஏற்பட்டுரும். அப்போ பார்வையாளர்கள், மக்கள் தான் பார்வையாளர்கள். இப்போ பார்வையாளர்களே வந்து அடிக்கிற மாதிரி உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடாது. பார்வையாளர்களுக்கு உயிர் சேதம் ஏற்படுத்துகிற மாதிரி உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடாது. உங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கணும், பார்வையாளர்களுக்கும் பாது பார்வையாளர்களை மதிக்கணும். அவங்க அவங்களோட உயிரை துச்சமாக நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி திறமையை வெளிப்படுத்தக்கூடாது. திறமையை வெளிப்படுத்தணும், ஆனால் பாதுகாப்பாக வெளிப்படுத்தணும்.